வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Gokul yelumpumurivu vaithiyasalaயோட கெண்டைக்கால் எலும்பு முறிவு தான் இப்போ பார்த்துருக்கோம். இவங்களுக்கு வந்து ரெண்டு எலும்போட கார்னர் வந்து கிராக் ஆயிருக்கு. இவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியே வரும்போது கால் ஸ்லிப்பாகி கீழே விழுந்ததில் வந்து எலும்பு உடஞ்சிருச்சு. அதுக்காக நம்ம வைத்தியசாலையில் வந்து கேட்டிருந்தாங்க, இது மாதிரி நாங்கள் மூணாவது மாடியில் இருக்கோம், கீழே கட்டு போட்டு மேலே போக முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அங்கேயே வந்து கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் நான் அங்கேயே வந்து கட்டிக்கலான்னு சொல்லி அங்கேயே போய் ஃபஸ்ட்டு 3 கட்டு கட்டியாச்சு. எண்ணெய் கட்டு முடிஞ்சு இப்போ வந்து கடைசி முட்டைக்கட்டு வந்து போட்டிருக்கு. இவங்களுக்கு வந்து எலும்பு வந்து நல்லாவே செட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசி கட்டில் ஒரு கட்டு போட்டு விட்டு அவங்கள நடக்கிற வீடியோ இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்களோட ஃபீட்பேக் இப்போ கட்டு போடும்போது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு வீடியோவாக சொல்லியிருக்காரு, அதையும் பாருங்கள். வணக்கம்.
சார் விழுந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்துட்டு 50,000 ஆகும், 1 லட்சம் ஆகும், உடனே ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வைங்கன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. இங்கே வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. அப்புறம் ஊரில் விசாரித்தா இவர் கொஞ்சம் நல்லா ஃபேமஸானவர், இவர்கிட்ட போங்க, கோகுல் சார்கிட்ட போங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்தாங்க. சரி வேறு ரெஸ்பான்ஸ் இல்லையே, எங்கேயாவது போய் பார்க்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி போய் பார்த்தா ஃபஸ்ட்டு கட்டுக்கு ரொம்ப வலிச்சுதுங்க. வலி தாங்கிட்டு நாங்கள் போட்டோம். அடுத்தது வந்து செகண்ட் கட்டு, தேர்ட் கட்டு, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வலி குறைஞ்சி இப்போ நாலாவது கட்டில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எலும்பு கூட்டிடுச்சுங்க, தப்பு இல்லை. ஆப்ரேட் பண்ணுறதால எங்களுக்கு பெரிய பாரம் குறைஞ்சி போச்சு. இல்லைன்னா படிக்கட்டு விட்டு இறங்கின்னு போயின்னு கார் வச்சுன்னு சுற்றணும் போகணும், அந்த சிரமம் இல்லைங்க எங்களுக்கு. ஃபோன் பண்ணால் போதும், உடனே வந்து அட்டன் பண்ணுறாப்புல. எப்போனாலும் ஃபோன் பண்ணுங்கள், 24 ஹவர்ஸ் நான் பார்க்குறேன்ற மாதிரி ஒரு அதான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காரு. இந்த மற்றபடி நீங்களே பார்த்துக்குவீங்க போக போக.